அனைவருக்கும் வணக்கம். சுக்கிர பகவான் என்ன தருவார்? ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் சுபபலு பெற்றிருக்கும் பட்சத்தில் அசுர குருவான சுக்கிராச்சாரியார் குருவிற்கு சளைத்தவர் அல்ல என்கின்ற அடிப்படையில் இங்கே ஜாதகரின் ஆசை, காதல், காமம், பெண்ணால் சுகம், அழகிய வீடு, உயர்ந்த கார், நகை, ஆபரணம், பெண்களால் நல்ல சகோதரி, நல்ல அக்கா, இது போன்ற அமைப்புகளை சுபவலு பெற்றிருக்கும் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். நூல், அழகிய ஆடை, நல்ல முக அழகு, நல்ல அழகா அழகிய கண்கள், இது போன்ற அமைப்புகளுக்கும் பெண் குழந்தை போன்ற அமைப்புகளுக்கும் காரகனாகிய சுக்கிர சுக்கிர பகவான் வருகிறார். பொதுவாக சுக்கிரன் மகிழ்ச்சி, சிற்றின்பத்திற்கு சிற்றின்பத்திற்கு மிகவும் இன்றியமையாத ஒரு கிரகம். எனவே சுக்கிரன் சுபபலு பெற்றிருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நன்றி, வணக்கம்.